யார் சாகடிக்கிறாங்க இல்ல யார் சாக ஒடிக்கிறாங்கட்டு கேக்குறேன் நீங்க என்ன சாவடிக்கிறீங்க அந்த பொண்ணு என்ன சாக ஒடிக்குது சோகா சொல்றீங்களே கை நாட்டுக்கம் நாட்டின்னு கை நாட்டு கம்னாட்டி வங்க சோகா எல்லாரையும் படிக்க வச்சீங்க என்ன சர்க்கஸ் கிட்ட போய் போ மலிஞ்சி நீங்க போட்டீங்கிறான் குரங்கு மாதிரி இன்னி வரலாம் இல்லை யாராசீங்க வர்ற கோபத்துல வாய்ஸ் பார்க்காத யாராச்சும் மரியாதை இல்லாத சொல்லிடுவா அப்புறம் வருத்தப்படுவீங்க எனக்கு என்ன குறைச்சல் இதாக்கா ஒரு கொலைச்சலும் இல்ல

யா ஆம்பளை